சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் 2க்கு சமூக அறிவியல்ல 60 கேள்விகள் கேட்க போறாங்க. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ட் தலைப்புகளுக்கு நோட்ஸ் தரோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தரோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன் பிரகாரம் நம்ம 5 நாளைக்கு ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ டே 1ல டெல்லி சுல்தான் 7th புக்லையும் 11th புக்லையும், ப்ளஸ் வந்து 7th புக்லையும் 11th புக்லையும் முகலாயர்கள், மராத்தியர்கள், இந்த 3 தலைப்புகள் ஒரே இடத்துல வச்சிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நோட்ஸ் தனியாக கொடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ டெல்லி சுல்தானும் அதுக்கப்புறம் வந்து டெல்லி சுல்தான் 7th book 11th புக்கில் கெத்த படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 1லேருந்து 2 கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள், மராத்தியர்கள் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அதுலேயும் 1லேருந்து 2 கொஷின் கேட்பாங்க. ஆக மொத்தம் 3லேருந்து 4 கொஷின் இந்த தலைப்புகள்லேருந்து கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி சார் நீங்க சொல்றீங்க 3லேருந்து 4 கொஷின் கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2023 டெட் பேப்பர் 2ல கிட்டத்தட்ட 10 எக்ஸாம் நடந்துச்சு. இந்த 10 எக்ஸாம்ல ஒரு எக்ஸாமுக்கு 60 கொஸ்டின்னா மொத்தம் 600 கேள்வி. இந்த 600 கேள்வியில எந்தெந்த தலைப்புல எவ்வளவு எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி, இப்ப டெல்லி சுல்தானா 7th புக்லயும் 11th புக்லயும் எப்படி கேட்டிருக்காங்க அதை உங்களுக்கு நோட்ஸ் கீழவே கொடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ இது டே 1, அதே மாதிரி டே 2க்கு, டே 3, டே 4ன்னு டே 5 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 5 நாள் நோட்ஸ் நீங்க படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 20 கொஸ்டின் கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு. இதுல தான் நம்ம அடுத்தடுத்த நாளுக்கான நோட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ண போறோம். ஸோ இந்த நோட்ஸ் எல்லாம் எப்படி பார்க்கறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. நம்ம வரக்கூடிய டெட் பேப்பர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸில் ஒரு நாளைக்கு மினிமம் 3லேருந்து 4 கேள்வி வர மாதிரி கொடுக்குறோம். 15 நாளைக்கு பிளான் போட்டிருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ அதில் 5 நாள் இன்னையோட முடிஞ்சிருச்சு. இந்த 5 நாளை ஒருங்கிணைச்சி வச்சிருக்கேன். இதில் தான் நான் 6வது நாள், நாளைக்கு, நாளை மறுநாள் எல்லாத்தையுமே இதில் அப்டேட் பண்ண போகிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாவே கிட்டத்தட்ட போதுமானதாகவே இருக்கும். சரி சார், இதை எப்படி நான் பார்க்கறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து சமூக அறிவியல் அப்படின்னு எழுதியிருப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. ஏன்னா நான் இந்த ஒவ்வொரு நாளைக்கு அதை தான் அப்டேட் பண்ணுறேன். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா சமூக அறிவியல் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் இன்னைக்கு டேட்டுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா 5 நாளைக்கு இருக்கும். நாளைக்கு பார்க்குறீங்கன்னா 6வது நாள் அப்டேட் ஆகிடும். சரியா? ரைட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஓவர் வியூ சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனிங்க. ஸோ அதுக்கப்புறம் நோட்ஸ் எப்படி பார்க்கலாம்னு சொல்கிறேன். ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவா டெல்லி சுல்தான் 7th புக்லேயும் 11th புக்லேயும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து முகலாயர்கள், மராத்தியர்கள் 7th புக்லேயும் 11th புக்லேயும் படிச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெல்லி சுல்தான்லேருந்து ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. ஆல்மோஸ்ட் 2 கொஷின் கூட கேட்குறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள்ல ஒரு கேள்வி கேட்கலாம், அல்லது மராத்தியர்கள்ல ஒரு கேள்வி கேட்பாங்க. ஆனால் கன்ஃபார்மாக ஒன்று முகலாயர்லையோ இல்லை மராத்தியர்லையோ கேட்பாங்க. சில எக்ஸாம்ல முகலாயர்லையும் மராத்தியர்களையும் ஒவ்வொரு கொஷின் 2 கொஷின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த தலைப்பு நீங்கள் படிக்கிறது மூலமாக 3ல இருந்து 4 கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு நான் ப்ரூஃப் காட்டுறேன், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் டே ஆச்சு. செகண்ட் டேஸ், ஸோ கன்ஃபார்மாக 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்னு 10th social சயின்ஸில் இருக்கும். கன்ஃபார்மாக 100% ஒரு கொஷின் அதில் கேட்பாங்க. அதுக்கு அடுத்ததான் அதே 10th புக்கில் நடுவண் அரசு மாநில அரசுன்னு இருக்கும். இந்த நடுவண் அரசுல 2 கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. மாநில அரசுல ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் நடுவண் அரசும் மாநில அரசும் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக 2ல இருந்து 3 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. அதே 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்களா, அதில் ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3ல இருந்து 4 கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய தலைப்பு. அட்டகாசமாக 2 நாளில் மினிமம் 6ல இருந்து 8 கொஸ்டின் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2 டேஸ் படிச்சுட்டா ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா? அதுக்கு அடுத்தது மூணாவது நாள் வரேன். மூணாவது நாள் வந்தால் சிந்துவெளி நாகரிகம். இந்த 6th புக்லேயும் 11th புக்லேயும் சிந்துவெளி நாகரிகமும் குப்தர்களும் கொடுத்துருப்பாங்க. ஒன்று சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை குப்தர்களில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் கன்ஃபார்மாக இவங்க 2 பேரில் ஒரு கொஸ்டின் உறுதியாக கேட்பாங்க. நல்லா படிச்சுக்குங்க. அதுக்கு அடுத்ததாக 8th புக்கில் கிராம சமூக வாழ்க்கை முறையும், அதுக்கப்புறம் 8th புக்லேயே மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின்ங்க. அதுக்கப்புறம் 7th புக்கில் வட இந்திய புதிய அரசர்களின் தோற்றம் அப்படின்னு இருக்கும். இந்த 3 லெசன் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக 2ல இருந்து 3 கொஸ்டின் வருங்க. 2 கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கு. மக்கள் புரட்சி ஒரு கொஸ்டின், ஓகேவா? அதுக்கப்புறம் கிராம சமூக வாழ்க்கை முறையோ அல்லது வட இந்திய புதிய அரசர்களின் தோற்றமோ, இதுல ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக 2 கொஸ்டின் வந்துடும், சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு கொஸ்டின் அல்லது குப்தர்ல ஒரு கொஸ்டின், ஆக மொத்தம் 3ல இருந்து 4 கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும் இந்த தலைப்பு, சரிங்களா? ஸோ இதுக்கான நோட்ஸ் நான் சொல்கிறேன். ரைட்டு, நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து இங்கே கலர் கலராக இருக்குது இல்லை, பச்சை கலரில் பாக்ஸு, அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். ஓகே, நான் எல்லாத்தையும் நீட்டாக கொடுத்துன்னு வச்சுங்களேன், எந்த இடத்துல போய் கண்டுபிடிக்குதுன்னு சிரமமாக இருக்கும் தான் ஜஸ்ட் டைட்டில் மட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த டைட்டிலை ஓப்பன் பண்ணாவே அந்த இடத்துக்கு போயிடுவீங்க, சரியா? ரைட்டு, இப்போ நான் பாருங்க, நெக்ஸ்ட் 6th 12th வரைக்கும் இந்திய அரசியலமைப்புன்னு இருக்குது. அது என்னப்பா அப்படின்னு கேட்டால், இதில் மிக முக்கியமானது தேசிய சின்னங்கள் 6th புக்கில். அதுக்கப்புறம் 6th புக்கில் இந்திய அரசியலமைப்பு சட்டம், 6th புக்லேயே மக்கள் புரட்சி. இந்த 3 யூனிட் இருக்குல்ல, இந்த 3 யூனிட்ல கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, சரியா? அதுக்கு அடுத்தது 8th புக்கில் குடியுரிமையும் குடிமக்களும் குடியுரிமையும், சரிங்களா? இதில் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 9th புக்கில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, இதில் நீங்கள் படிக்கும் போது 6th book மக்களாட்சியும் கூடவே 9th புக்கில் அரசாங்க அமைப்புகளும் மற்றும் மக்களாட்சியும் சேர்த்து படிச்சிங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் 10th புக்கில் இந்திய அரசியலமைப்பு, கண்டிப்பாக இந்திய அரசியலமைப்பில் 2 கொஷின் கேட்பாங்க, உறுதியாக கேட்பாங்க. அதுவும் கலர் பாக்ஸ்லேருந்து தான் கொஷின் கன்ஃபார்மாக வரும். சரியா? ஸோ 10th புக்கில். 12th book கண்டிப்பாக படிச்சுங்க. ஏன் தெரியுங்களா? 12th புக்கில் வந்து நம்ம ஒரு 10 எக்ஸாம் கொஷின் எடுத்துக்கிட்டா அதில் வந்து ஒரு 4 எக்ஸாமில் வந்து 12th புக்லேருந்தும் கேட்டிருக்காங்க. ஒன் டைம் படிச்சுங்க, சரிங்களா? கம்ப்ளீட்டாக ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த லெசனை மட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உறுதியாக 2 கேள்வி வருங்க. 2 கேள்வி உறுதியாக வரும். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். நானும் 1லேருந்து 2ன்னு போட்டிருக்கேன், அது மினிமம். சரிங்களா? ஒரு வேளை கொஷின் வந்து ட்விஸ்ட் பண்ணி வேற ஏதாவது தலைப்பில் அதிகமாக கேட்டாங்கன்னா அதுக்காக நான் கம்மியாக கொடுத்துருப்பேன். ஆனால் இந்த தலைப்புகள் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 2 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ அஞ்சாவது நாள் வந்துடுவோம். அஞ்சாவது நாள் இன்னைக்கு தான் அஞ்சாவது நாள். சரிங்களா? 7th புக்லேயும் 11th புக்லேயும் விஜயநகர மற்றும் பாமினி அரசர்கள், இதில் ஒரு கொஷின் ரெகுலராக கேட்டிருக்காங்க, எல்லா எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. ஆனால் 11th புக்கும் சேர்த்து படிக்கணும், 7th புக்கும் படிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் 10th புக்கில் எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு 3 லெசன் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி 4 லெசனே வரும், அது நோட்ஸில் இருக்கும். ஸோ ஒன்று அரசாங்கமும் வரிகளும், கன்ஃபார்மாக ஒரு கொஷின்ங்க. எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் வரியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், 10 எக்ஸாமில் 8 எக்ஸாமில் 8ஓ 7 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 10th புக்கில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், இதுவும் எனக்கு 8 எக்ஸாம் 7 எக்ஸாம் தெரியல. இந்த 2 கொஷின் மட்டும் ஒன்று 8 எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க, இன்னொன்று 7 எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. அதாவது 10ல். ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ கம்பல்சரி இந்த 4 லெசன் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா, ஓகேவா, 4 லெசன் படிச்சிட்டா 2 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. அதே மாதிரி விஜயநகர பாமினி பேரரசு படிச்சிட்டிங்கன்னா ஒரு கொஷின் கேட்பாங்க. ஆக மொத்தம் 3 கொஷின் கன்ஃபார்மாக இந்த தலைப்பில் இருக்குது. நான் 2லேருந்து 3 கொடுத்துருப்பேன். ஸோ நமக்கு 3 கொஷின் கன்ஃபார்மாக இருக்குது. ரைட்டா? ஸோ ஆக மொத்தம் நான் இது வரைக்கும் அனலைஸ் பண்ணதில் இந்த 5 நாள் நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கேள்விகள் இருக்கும். நீங்கள் ஒன்றா ஒரு ரேண்டமாக ஒரு கொஷின் எடுத்துங்க, நமக்கு ஆன்லைனில் இருக்கும் இல்லையா, ஒரு ரேண்டமாக ஒரு கொஷின் எடுத்துங்க. அந்த 10 2023 சொல்கிறேன், 2023 10 எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு எக்ஸாம் கொஷின் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்களேன். இப்போ நான் கொடுத்த லெசன் லிஸ்ட்டில் இருந்து 20 கொஷின் இருக்கும்.
ஓகேங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. சரிப்பா, இப்போ இதெல்லாம் ஓகே, இந்த நோட்ஸ் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, நான் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இதை எடுத்துக்கலாமா? 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இது பாருங்களேன், இதில் ஒன்றும் இல்லை, கன்ஃபியூஷனே ஆகணும், ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, இது 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்களா, இது முதல்ல இருக்கா? அப்போ மூணாவது நோட்ஸ் அது. அதுக்கப்புறம் நடுவண் அரசு, அப்புறம் வந்து மத்திய அரசுன்னு இருக்கு இல்லையா? ஸோ நடுவண் அரசு மாநில அரசுன்னு இருக்கு இல்லையா, அது ரெண்டாவது நோட்ஸ். ஓகே, இப்படி கொடுத்துருக்கேன். சரி, இது எப்படி சார் கிளிக் பண்ணுங்க பாருங்க, எதிர்பார்க்கும் கேள்விகள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்க. தெளிவாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுங்க. இப்போ நான் இதை டச் பண்ணுறேன். இங்கே பாருங்க, எதிர்பார்க்கும் கேள்விகள் 2லேருந்து 3 கேள்விகள் தோராயமாக அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இந்த ஏரியா. இப்போ நான் ரெண்டாவதுல இருக்கிற நடுவண் அரசும் மாநில அரசும் பார்க்கணும்னா இங்கே ரெண்டாவதாக இருக்கிற நோட்ஸை இதை கிளிக் பண்ணணும். சரியா? ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். ஸோ நான் ஜஸ்ட் இதை கை வைக்கிறேன். கை வச்சோம்னே இங்கே பாருங்க, அழகாக அங்கே போயிடும். இங்கே நீங்கள் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. அது பாருங்க, தெளிவாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா நோட்ஸ் ஆரம்பிச்சிடும். இதில் உங்களுக்கு பாருங்களேன், இப்போது என்னென்னா இந்த கண்டென்ட்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ 10th புக்கில் மத்திய அரசு பார்க்கணும்னா இதை கிளிக் பண்ணுங்க. மாநில அரசு டைரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்க. இல்லை நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும்னா இதை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக போகணுன்னா போங்க. பட் நான் ஷார்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் இங்கே என் டெக்ஸ்ட்டில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? அது பாருங்க, மத்திய அரசு எடுத்துக்கிட்டா ஒன்லைனர்ஸ் தான், ஜஸ்ட் ஒன்லைனர்ஸ். ஓகேவா? ஸோ வித்து புக் பேக்கோட சேர்த்து கொடுத்துருக்கேன், ஆன்சர் வந்து போல்டு பண்ணி கொடுத்துருக்கேன். கெட்ட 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 கெட்டன்னு படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து எழுத்து நல்லா தெளிவாக தெரியணும்னா அந்த எழுத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும்னா பேக்ரவுண்டு வந்து மஞ்சள் கலர் ஆகிடும். ஸோ நமக்கு ஹைலைட் பண்ண மாதிரி இருக்கும், எழுத்து வந்து தெளிவாக தெரியும், கண்ணு வந்து பிரச்சனை வராது. அதுக்காக தான் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ ஒன்றும் இல்லை, இப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு தலைவலிலாம் வராது. சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வச்சுருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் அந்த எழுத்து கிளிக் பண்ணால் போதும். சரியா? ரைட்டு. சரிப்பா, இப்போ நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும் அப்படின்னா அது பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் கிளிக் பண்ணுறேன், டேரெக்டாக இங்கே வந்துடும். இங்கே பாருங்கள், நடுவு நர்ஸுன்னு எடுத்துக்கிட்டா இதில் பாருங்கள் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதை ஃபுல்லாக அப்படியே ஜஸ்ட்டு ஒரிஜினல் கேள்வி எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் இதில் நோட்ஸை படிச்சுட்டு இங்கே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாம் பாருங்கள், அதுவும் நடுவு நர்ஸில் அநியாயத்துக்கு கேட்டு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20, அதாவது 10 எக்ஸாமில் 20 கேள்வி இதில் கேட்டுப்பாங்க. ஸோ அப்படின்னா 2 கொஸ்டின் வந்துடும். அதே மாநில அரசுன்னா அதுக்கான நோட்ஸ் எடுத்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ கம்ப்ளீட்டாக அழகாக கொடுத்துருப்போம். படிச்சுட்டு இங்கே டெஸ்ட் அடிச்சு டெஸ்ட்டு பார்த்துக்கலாம் ஒரிஜினல் கேள்வியே. இல்லை இதெல்லாம் வந்து எனக்கு ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி கொடுங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் இது கீழே கூட வைக்க ட்ரை பண்ணுறோம் முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் 5 நாளைக்கு அப்டேட் பண்ணிட்டு இதிலே தான் அப்டேட் பண்ண போகிறேன். நீங்கள் சப்போஸ் இதில் பார்க்க தெரியலனா கூட நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா டெய்லி அந்த ஒரு நாளில் எப்போ ஒன்று உங்களுக்கு அப்டே ஷேர் பண்ணிவிடுவேன். இந்த டைம் தான் என்னால் சொல்ல முடியாது டைம். சரிங்களா? ஆனால் இன்னைக்கான டேட்டுக்கு நைட்டு 12 ஆனாலும் அன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுவோம், குரூப்பில் இருக்கும். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது பாருங்க, நான் வந்து உங்களுக்கு குழப்பலாம் இல்லை, ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்கள் ரிவிஷனில் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியது இது அப்படின்னு தான் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? லாஸ்ட் மினிட்ல வந்து ஏதோ ஆகாயத்திலிருந்துலாம் நான் டைட்டில் எடுத்துன்னு வந்து இதை படிங்க அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டனோ அதெல்லாம் ஒன்லைனராக மாற்றி கொடுக்குறேன். உங்களுக்கு ரிவிஷனுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட்டா? ரைட்டுங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோ நான் வந்து இதுக்கு போடும்போது ஒரு 10 கொஸ்டின் இன்னும் ரெடி ஆகிட்டும் போது, இப்போ 20 கொஸ்டின் ரெடி பண்ணி கொடுத்துருக்குன்னா அடுத்தது இன்னும் ஒரு 10 கொஸ்டின் ரெடி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வீடியோ போட்டு தரேன். இல்லை 20 கொஸ்டின் ஆச்சுன்னா வீடியோ போட்டுறேன். சரியா? Right, bye brother and sister. ஏதோ அதாவது முக்கியமாங்க இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நல்லா இருக்குதா இல்லையான்னு அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு போயிடுங்களேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Bye brother and sister.